ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் ஒரு பெரிய வீடியோ தான் இன்றைக்கி நான் போட போகிறோம்.
ம்.
என்ன மாதிரி வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வெளியில் வச்சு இன்றைக்கி சமையல் பண்ண போகிறோம். சமை வெளியில் வச்சு சமையல்னால் இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் விறகு வந்து நாங்கள் இது நூறுரூவாய்க்குன்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதை தான் அத்தா எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம் வெளியில். சிட்டு கூடயே விளாண்டுக்கிட்டே வாரா. பொழுதன்னைக்கும் ஒரே விளையாட்டு, என்னமோ செய்ய போகிறாங்க இன்றைக்கி இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக தான் விளாண்டுக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக விளாடுது. காக்காவை பார்த்துக்கிட்டு இருக்குது. காக்கா வந்து வடை சுட்டு வச்சுருந்தோம், அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. அங்கிட்டு இங்கிட்டும் ஓடுறதை பார்க்குது.
சிட்டு.
இன்றைக்கி ஏன் திடீர்னு இந்த மாதிரி நினச்சோன்னா, என் ஃப்ரெண்டு வந்து அவங்க பேர் பாலகவிதா, அவங்க வந்து கருவாட்டு குழம்பு ரெசிபி கேட்டிருந்தாங்க. சரி, எங்களுக்கும் ரொம்ப நாளாக வெளியில் வச்சு சமையல் பண்ணோம், அதுவும் விறகடுப்பில் தான் வைக்கணும், ரொம்ப நாளாக அந்த பிளானிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது வந்து இப்போ தான் எங்களுக்கு அந்த தோது அமைஞ்சிச்சு. காக்கா சாப்பிட்டுட்டு போகுது, கொண்டுட்டு போகுது. சரி, இந்த அடுப்பு வந்து நாங்கள் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வீட்டில் தான் வச்சுருந்தோம். போன வருஷம் நாங்கள் வந்து தைப்பொங்கலுக்கு வாங்கியிருந்தோம், திருநெல்வேலியில் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அது யூஸ் பண்ணவே இல்லை.
ம்.
இப்போ தான் நாங்கள் மொத மொதல் எடுக்கிறோம்.
சிட்டு.
சிட்டு பாப்பா பார்க்குது. இது த இது வந்து ஆண்குட்டி தான், ஆனால் நான் பாப்பான்னு சொல்லுவேன், சிட்டு பாப்பான்னு சொல்லுவேன். சரி, மொத மொதல் ஆரம்பிக்கிறதுனால நாங்கள் வந்து சந்தன குங்குமம் வச்சு நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் நாங்கள் அடுக்கு பேசிக்கிட்டே இந்த இதை அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து இந்த விறகு அடுப்பு செய்கிறதுனால கொஞ்சம் பதட்டம் இருந்துச்சு, நம்ம கரெக்டாக வச்சுருவோமா அப்படிங்கிறது. நான் முந்தி வச்சுருக்கேன்.
எடுத்தான்.
எனக்கு சித்தப்பா வீட்டு முன்னாடி, வீட்டு அவங்க கடை முன்னாடி நாங்கள், நான் என் த சித்தப்பா பிள்ளைங்க, அத்தை பிள்ளைங்க நாங்கள்லாம் சேர்ந்து சமையல் வச்சு நாங்கள் முந்திலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிடுவோம்.
தொடர்பு.
அப்போ தான் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து விறகு அடுப்பில் நான் அந்த மாதிரி பண்ணேன். ஆனால் வச்சோடனே எல்லாமே சூப்பராக வேகமாக வந்து வ வச்சாச்சு. பாருங்கள், இப்போ அடுப்பை கூட்டி சூடமர்த்தி சாமி கும்பிட்டு இன்றைக்கி நம்ம வந்து மண்சட்டியில் வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சூப்பராக அடுப்பு எரிஞ்சிச்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல நல்லா கூட்டி எரியுதே. அதே மாதிரி எந்த ஒரு கஷ்டம் எங்களுக்கு கொடுக்கல. இப்போ வந்து கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன், வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன குழம்பு செய்ய போகிறோன்னு அதையும் சொல்லியிருந்தேன். பால் நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். நான் ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்படின்னா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு.
அது தெரியாது, பயப்படாத.
எல்லாமே நாங்கள் தார்ப்பாய் விரித்து எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் இதிலே தான் வந்து சாதம் வச்சோம், ஆம்லேட் வச்சோம், எல்லாமே இந்த வந்து ஒன்றரை மணி நேரத்தில் இந்த சமையலை வந்து முடிச்சிட்டோம் நாங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா ப்ரௌனிஸாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் பொடி வந்து நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவேன். ஏன் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே சேர்க்குறோன்னா அப்படின்னா தான் நமக்கு வந்து குழம்பு இந்த எண்ணெயிலே வதக்குனா தான் நம்ம கலர் வந்து நல்லா கிடைக்கும். நம்ம தண்ணியை ஊற்றி சேர்த்தோம்னா நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால தான் இந்த ஸ்டேஜிலே க கருகாத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து நான் நாலு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகா அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கி கூடி வர்றதுக்கு நான் லைட்டாக தண்ணியை சேர்த்து நல்லா மசிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டேன். இது நல்லா மசிஞ்சு நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்தளவுக்கு நல்லா க கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ப அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த பொருளை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா பிரிஞ்சிச்சா?
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் வந்து ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்த்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் சேர்த்தேன், நான் ரொம்ப சேர்க்கலை. அதை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு காய் வேகிற அளவுக்கு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு எண்பது பெர்சன்டேஜ் நல்லா வேகணும்.
வெந்ததுக்கப்புறம் புளியை சேர்த்து
பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு விறகு அடுப்புனால ஈஸியாக நான் வந்து புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் அத்தா வந்து அதை கலந்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெந்துட்டு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்கிறாங்க. பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. முழுசாக வெந்துடக்கூடாது, இல்லைன்னா முருங்கைக்காய் கலண்டு விழுந்துடும்.
நெத்திலி.
பாருங்கள், நல்லா கருவாடை கழுவிட்டேன். பால் நெத்திலி கருவாடு தான் நான் வாங்கியிருந்தேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நசுக்கி பார்த்தேன், நல்லா வெந்திருக்குது. இப்போ வந்து தேவையான அளவு புளியை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நேரத்தில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க.
ம்.
செக் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இப்போ கருவாடை சேர்க்கணும். கருவாடை சேர்த்து மூடி போட்டு மறுபடியும் ஒரு ஏழு நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுருங்க. லைட்டாக கலந்து விட்டு மூடி போட்டு ஏழு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இறக்கிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வெந்து வரும். கருவாடு நமக்கு வெந்துடும். நான் ஏற்கனவே கருவாடை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருந்தேன் தண்ணியில். பாருங்கள், எவ்வளோ தள தளன்னு கொதிச்சிருக்கு. சூப்பரான நம்மளுடைய பால் நெத்திலி கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கருவாடு நல்லா வெந்து வந்திருக்கு. எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குது.
கொஞ்சம் வச்சுட்டு காமி. அப்பதான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
இதை வந்து உடனே சாப்பிட்றத விட ஒரு ஒரு ப ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அரிசி வந்து ஒலை கொதிச்சிருச்சு.
ஊறுகாய்.
இன்னொரு பானையில் நான் வந்து சாதம் சரி இதிலே வச்சுருவோன்னு நாங்கள் வந்து இதிலே வச்சுட்டோம். இப்போ உப்பு போட்டு வேக வச்சாச்சு.
ம்.
நல்லா பொங்கி வந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு டம்ளர் அரிசி தான் போட்டிருந்தேன். ஆனால் சீக்கிரமாக வந்துருச்சு. இவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, வேகமாக வெந்துருச்சே அப்படின்னு சொல்லி.
ம்.
உண்மையிலே தாங்க, அதாவது பானையில் வைக்கிற அந்த சாதத்துக்கும் நம்ம வீட்டில் வந்து நம்ம சில்வர் பாத்திரத்தில் வைக்கிற அந்த கேஸில் வைக்கிற அந்த டேஸ்ட்டும் உண்மையிலே நிறைய மாற்றம் தான் இருந்துச்சு.
கங்கல்லே ஏறி இந்த இனிமேல் கங்கல்ல வச்சு
நாங்கள் அன்றைக்கி அதை வந்து திருப்தியாக நாங்கள் அதை அனுபவித்தோம்.
அடுத்து மீன்
ஏன்னா மண் பாத்திரத்திலே குழம்பு வச்சு மண் பாத்திரத்திலே நம்ம விறகு அடுப்புலேயே வந்து சாதம் வைக்கிறது, அதிலே வந்து ஆம்லேட் போட்டு கரண்டி ஆம்லேட்லாம் போட்டு சாப்பிட்டு உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சோறு நல்லா பொல பொலன்னு இருந்துச்சுங்க. இப்போ வந்து நான் முட்டைக்கு வந்து இவங்க வந்து ஆம்லேட் வந்து எனக்கு கரண்டி ஆம்லேட் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்நேரம் சரி நம்ம தோசைக்கல்ல ஒன்று வச்சுருவோம், அதுக்கப்புறம் முட்டையில் நம்ம கரண்டி ஆம்லேட்லேயும் ஒன்று போட்டுருவோன்னு சொல்லி இப்போ வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா முட்டை முட்டை ரெண்டு முட்டையை போட்டு சீரகம் போட்டு வச்சுருக்கேன். ஒரு தோசை தோசைக்கல்ல நான் முட்டையை எடுத்து வச்சிட்டேன்.
இவ்வளோ வெங்காயம்
மேலே மிளகு பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கங்கல்லே நமக்கு நல்லா வெந்துச்சுங்க. இப்போ வந்து கரண்டி ஆம்லேட்டுக்கு இரும்பு கரண்டியில் கரண்டி ஆம்லேட்டில் நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
எண்ணெயை ஊற்றி நம்ம அந்த கங்கல்லே தான் வைப்போம்.
ம்.
சின்ன வயசில் எங்கள் ஆச்சி வந்து இந்த கங்கல்லே வந்து அடுப்பில் எங்களுக்கு சின்ன பிள்ளையில இருக்கும்போது கரண்டி ஆம்லேட் போட்டு கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஞாபகம் தான் எங்களுக்கு வருது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொஃப்னு கரண்டி ஆம்லேட் தயாராகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பாடு சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது காகம் அமுட்டு காகம் வந்துச்சு. ஒரு முப்பது காகத்துக்கு மேலே காக்கான்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வச்சுருவோன்னு அவங்களுக்கு வச்சாச்சு. இப்போ நாங்களும் சாப்பிட உட்காந்துட்டோம். பாருங்கள், சூப்பரான சுவையான நாவில் எச்சி ஊறக்கூடிய நம்மளுடைய பால் நெத்திலி கருவாட்டு குழம்பு எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சு.
ஏ
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப குறைவு.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு வந்து பழைய சோறுக்கு பழைய சாப்பாடுக்கு நல்லாயிருக்கும், கூழுக்கு நல்லாயிருக்கும், சுடு சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இது கூட்டி சாப்பிட நீங்கள் ஒரே ஒரு ஆம்லேட் வச்சாலும் சரி, ஒரு ஒரு ரெண்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி டைம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி மண்சட்டியில் வச்சு பாருங்கள். என்ஜாய்மெண்ட் பண்ணி சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிசைஞ்சிட்டு ஊற்றிட்டா இப்போ பாருங்க,
எவ்வளோ சூப்பரான ஆம்லேட் தயாராகிடுச்சு. அத்தான் சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க.
என் கை இதாக இருக்கு.
நீங்களும் உங்கள் வீட்டில் அவங்கவுங்க ஃபேமிலிக்கு வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள்.
ம். ம்.
அந்த கருவாடோடு அந்த முட்டை ஆம்லேட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ, நான் இதை சொல்லிகிட்டு இருக்கும்போதே எச்சி ஊறுது, அப்படி இருக்குது பாருங்கள். நூற்கா வச்சு சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருக்குது.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.